இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு முதல் வசனம். இதோ, இரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. கர்த்தருடைய செவிகள் திறந்தவைகளாக இருக்கிறது. நாம் சொல்லுவதை கேட்பதற்கு திறந்தவைகளாக இருக்கிறது. நாம் சொல்வதை கேட்டு நமக்கு கிரியை செய்கிற தேவன், அவருடைய கரம் குறுகி போகவில்லையாம். நம்மளை எல்லா ஆபத்துகளிலிருந்து ரட்சிக்கவும் பாதுகாக்கவும் அவருடைய கரம் குறுகி போகவில்லை. அது மாத்திரமல்ல, அவருடைய செவிகள் திறந்தவைகளா இருக்கு. அதனால்தான் அவர் சொல்கிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாத உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன். அநேகர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தப்பித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. யாரெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களோ அவர்களுக்கு அவர் ஒரு நன்மையை செய்தார், விடுதலையை கொடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்கிறார். அவருடைய செவி மந்தமாகவில்லை, அவருடைய கை குறுகி போகவில்லை. இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய கரம் குறுகவும் இல்லை, உம்முடைய செவி மந்தமாகவும் இல்லை. நாங்கள் சொல்லுவதை கேட்கிற தேவன் ஆண்டவரே, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்த, உற்சாகப்படுத்தி இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். தேவ பிரசன்னத்தினால் நிரம்பின நாளா இருக்கட்டும். என்ன அற்புதம் வேணுமோ அது நடக்கட்டும் ஏசப்பா. அவங்க செவிகளை திறந்தருளுவீராக ஆண்டவரே. உம்முடைய சத்தத்தை அவங்களும் கேட்கட்டும் ஆண்டவரே. ஜெபத்தை உற்சாகப்படுத்துவீராக. சோர்ந்து போனவங்களுக்கு இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்றீங்க, என் செவி மந்தமாகல, நான் உன் ஜெபத்தை கேட்கிறேன், உன் கண்ணீரை காண்கிறேன் சொல்லுகிறக்காக நன்றி. ஆசீர்வதி இந்த நாள் அற்புதத்தினால் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.